அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது விருச்சிக ராசி. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை அவங்க சந்திக்க இருக்காங்க, இந்த விருச்சிக ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அப்படின்னாவே ஒரு இலக்கை நிர்ணயித்து தான் செயல்படுவாங்க. இதை நான் அடையணும், தொழிலில் இந்த வளர்ச்சியை நான் எட்டணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, ஒரு குறிக்கோள் வச்சு வாழக்கூடியவங்க அப்படின்னு கூட இவங்களை சொல்லலாம். எதையுமே அடையணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்களா அதற்காக போராடக்கூடியவங்களாக இருப்பாங்க. எவ்வளோ நஷ்டம் வந்தாலும், எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், எவ்வளோ எதிர்ப்புகள் வந்தாலும் அத்தனை எதிர்ப்புகளையும் தடைகளையும் தாண்டி வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த விருச்சிக ராசி. எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு குணம் கொண்ட ராசி அப்படின்னே சொல்லலாம். தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது இவங்களை தானாக தேடி வரும். அப்படி வரும்போது இவங்களுடைய தலைமை நிறுவனம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும். குடும்பம் நிச்சயமாக அடுத்த கட்டத்துக்கு உயரும். ஏன்னா நார்மலாகவே இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா ஒரு பேப்பரை கூட என்ன பண்ணனா அதை ஒரு பிஸ்னஸாக மாற்ற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள். அதிகமாக பார்த்திங்கன்னா தனிமையை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. கலகலன்னு பேசக்கூடியவங்களாகவும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை பற்றி பல நுணுக்கங்களை ஆராயக்கூடிய ஆர்வம் உள்ள ஒரு நபராக இருப்பாங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா சித்தர்களை பற்றி ஆராய்வது இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏதாவது சித்தர்களுடைய ஜீவ சமாதிக்கு போய் அவங்கள பற்றி சின்ன சின்ன விஷயங்களை தெரிந்து கொள்ளணுங்கிற ஒரு ஆர்வமுள்ள ஒரு நபராக பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. தேவையற்றதை அதிகம் பேச மாட்டாங்க. விருச்சிக ராசி அன்பர்கள் அதிகம் வந்து யாருக்கிட்டையும் நெருங்க மாட்டாங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்குன்னு யாருக்கிட்டையும் பழக மாட்டாங்க. ஆனால் ஒருத்தர்கிட்ட பழகிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்காக எல்லாத்தையுமே செய்யக்கூடியவங்களா இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இயல்பாகவே கொஞ்சம் நகைச்சுவை உணர்வு இவங்களுக்கு அதிகம் இருக்கும். அறிவாற்றல் நிறைந்தவங்க அப்படின்னே இவங்களை சொல்லலாம். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இவங்களுடைய பேரில் இவங்களுடைய பூர்வீக சொத்தோ அல்லது நீங்களாக கஷ்டப்பட்டு வாங்கின சொத்தோ ஒன்று உங்களுடைய பேரில் இருந்தே ஆகணும். இருக்குங்களா? ஏன்னா நிறைய டைம் நான் அந்த கேள்வி கேட்டிருக்கேன், ஆனால் யாரும் பதிலே சொல்லலை. விருச்சிக ராசி என்பர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க, என்னுடைய பேரில் இந்த சொத்து இருக்குது அப்படின்னு. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால பெரும்பாலும் இவங்களுக்கு வந்து சொத்து அப்படிங்கிறது இவங்களுடைய பேரில் வாங்கக்கூடிய யோகம் நிறையவே இருக்குது. கடுமையாக உழைத்து ஏதாவது ஒரு சொத்து இவங்க வாங்கியிருக்கணும். ஒரு 30-35 வயதுக்கு மேலே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய பேரில் ஒரு சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. ரொம்ப படைப்பாற்றல் மிக்கவங்க அப்படின்னு கூட இந்த விருச்சிகராசி அன்பர்களில் சொல்லலாம். கலையில், இசையில், எழுதுறதுல, அதே மாதிரி ஏதாவது ஒரு புதிய செயல் செய்யறதுல இதிலெல்லாம் ஆர்வம் காட்டக்கூடியவங்களாக இந்த விருச்சிகராசி அன்பர்கள் இருப்பாங்க. எந்த துறையில் இவங்க இறங்குனாலுமே அந்த துறையில் ஒரு சிறந்த நபராக விளங்கக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். பிறருக்கு ஏதாவது ஒரு மகிழ்ச்சி, ஒரு உதவி அப்படின்னு வந்துட்டாங்கன்னா மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் ஒரு சில வார்த்தைகளை தடிமனாக பேசிடுவாங்களே ஒழிஞ்சு மற்றபடி இவங்களும் ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடுமையாக போராடக்கூடியவங்க இந்த விருச்சிகராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். வெளியே பார்க்க தான் கரடு முரடாக தெரிவாங்க, ஆனால் மனதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரொம்ப இனிமையானவங்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு ரொம்ப உதாரணமாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா பலாப்பழம் போன்றவங்க அப்படின்னு சொல்லலாம். வெளியில் பார்க்கறதுக்கு ரொம்ப முள்ளாக இருந்தாலும் உள்ளே இருக்கிற பழங்கள் வந்து ரொம்ப இனிமையாக இருக்கு இல்லையா, அது மாதிரி தான் இந்த விருச்சிகராசி அன்பர்களுடைய இயல்பு பெரும்பாலும் இருக்கும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் இவங்களுடைய கிரகநிலை அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் விருச்சிகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது விருச்சிகராசி அன்பர்கள் இருக்காங்க, நாங்கள் சொன்ன குணாதிசயெல்லாம் அவங்க கூட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. விருச்சிக ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. வருகின்ற வாரத்தை பொறுத்தவரையிலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த காலகட்டத்தில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக அக்கறையாக செயல்படுவீங்க. அதிலெல்லாம் ஓரளவுக்கு ஆதாயத்தையும் நீங்கள் பார்ப்பீங்க. தொழிலில் வியாபாரத்தில் இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன போட்டிகள் இருந்திருக்கும். இனி அந்த போட்டிகள்லாம் குறைந்து அந்த எதிரிகளையே முறியடிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மனதில் ஒரு விதமான உற்சாகம், ஒரு விதமான மகிழ்ச்சி இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. பொருளாதார நிலையும் படிப்படியாக உயரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கூட ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. அதே மாதிரி பணியிடத்துலையும் கூட நல்ல ஒரு பாராட்டு, ஒரு பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சக ஊழியர்களுடைய உதவி இந்த டைம் இந்த விருச்சிகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மறைமுகமாக உங்களுக்கு யாரெல்லாம் எதிராக இருந்தாங்களோ அவங்கெல்லாம் உங்களை விட்டு விலக ஆரம்பிப்பாங்க. எவ்வளோ போராடினாலும் இவனை ஜெயிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி அவங்களே போராடி போராடி பார்த்துட்டு உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிருவாங்க. அரசாங்க ரீதியாக சின்ன சின்ன காரியங்கள் இது நாள் வரையிலும் தடைப்பட்டு நின்றுருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். அரசாங்கத்து மூலிமா நடக்க வேண்டிய அந்த காரியங்கள்லாம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குடும்பத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனை இது எல்லாமே படிப்படியாக குறையும். மனதில் ஒரு நிம்மதி, ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உறவினர்கள் வருகை இருக்கும். அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் உங்களை வந்து சேரும். உறவினர்கள் கிட்ட சின்ன சின்ன மனக்கசப்புகள் இது வரையில் இருந்திருக்கும். இனி அந்த நிலை மாறும் அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக உங்களுடைய தாய் மாமனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இருந்திருக்கும். இந்த நிலை இனி மாறும் அப்படின்னே சொல்லலாம். பெண்களால் ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதே மாதிரி பெண்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது விருச்சிக ராசி அன்பர்களே. கலைத்துறையை சார்ந்த அன்பர்கள் பணியில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் கரெக்டான டைமில் செய்து முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சில பணிகள்லாம் செய்வீங்க. கொஞ்சம் போராடி தான் வெற்றி பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. நிறைவாக செய்ய முடியாமல் சின்ன சின்ன தடுமாற்றங்களை தாண்டி அதுக்கப்புறம் தான் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு தேவையில்லாத சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. தேவையில்லாத விஷயத்தில் நீங்களும் தலையிட வேண்டாம். இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். ஒரு வேகமாக ஒரு பாடங்களை படிக்கும்போதும் சரி, ஒரு பாடத்தை நம்ம மறுபடியும் மறுபடியும் படிக்கும்போது நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதனால் வருகின்ற வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் விளையாட்டில் எதுலையாவது கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கூட அதில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. எதுலேயுமே ரொம்ப உற்சாகமாக செயல்படுவீங்க. அதனாலேயே என்னமோ நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. விசாகம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வியாபாரத்தில் இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள், சிக்கல்கள் எல்லாமே குறையும். வாடிக்கையாளருடைய எண்ணிக்கை கூட அதிகமாகக்கூடிய யோகம் இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம். வேலை பளு கொஞ்சம் குறையும். உங்களுடைய திறமையான பேச்சுக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. சக ஊழியர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப சிறப்பான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கடந்த வாரத்தெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய மனக்குழப்பம், பிரச்சனை, டென்ஷன், அந்த அளவுக்கு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. ஆனால் வருகின்ற வாரம் இந்த பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன பிரச்சனைகள் போன வாரத்தில் இருந்திருக்கு. இனி கொஞ்சம் நெருக்கம், ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். மனதில் ஏதோ ஒரு குறை இருந்துச்சு போன வாரத்தில். இந்த வாரத்தில் அந்த குறை நிவர்த்தியாகக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பிள்ளைங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க. வீணாக வாக்குவாதம் அல்லது ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த வேணாம். பிள்ளைங்கிட்ட கொஞ்சம் அன்பாக அனுசரணையாக பேசுனீங்க அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சியான வாரமாக வருகின்ற வாரம் இந்த அனுச நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப யோகமான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய மனோதைரியம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒவ்வொரு காரியத்திலையுமே நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். பண வரத்து ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்குது. கல்வியில் கூட உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். பாடங்களை படிக்கும்போது கூட ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ரொம்ப கவனமாகவும் படிப்பீங்க. நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் கூட அந்த தடைகளை எப்படி தகர்க்கணும் அப்படிங்கிற ஒரு புத்திசாலித்தனம் உங்ககிட்ட இந்த வாரத்தில் வெளிப்படும். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கு. மறக்காமல் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமை தோறும் வழிபட்டுக்கிட்டு வாங்க. ஏன்னா செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால் முருகப்பெருமானை வழிபட்டீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையாகட்டும், வியாபாரத்தில் இருக்கிற பிரச்சனையாகட்டும், கடன் தொல்லையாகட்டும், நோயினால் ரொம்ப பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களாகட்டும், எல்லா பிரச்சனையுமே படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு மாற்றம் வரும். முருகப்பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா கூட முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படிங்கிற வாசகத்தை மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். Thank you.